நமது ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மிக சிறந்த வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு that is சனிக்கிழமை இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி வந்து மிக சிறந்த ஒரு ஒரு அற்புதமான நாள். அப்போ இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் வந்து பரமபத வாசல், லைக் உங்கள் உங்களுடைய அவரவர் இதில் எங்கன்னா பூலோக வைகுண்டமாம் ஸ்ரீரங்கத்துக்கு போக முடிஞ்சாலும் அன்றைக்கெல்லாம் ஜனம் அப்படி இருக்கும். எங்கள் ஸ்ரீரங்கத்தில் அவ்வளோ கூட்டங்கள் இருக்கும், அப்படி இருக்கும். பட் இருந்தாலும் வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னா ஸ்ரீரங்கத்துக்கு வாங்க, பரமபத வாசல் பாருங்கள். அப்படி அது முடியாத சூழ்நிலை இருந்ததுன்னா அவரவர் ஊரில் பரமபத வாசல் இருக்கும், கண்டிப்பாக அங்கே போய் பாருங்கள், பெருமாளை சேவிக்கக்கூடிய அமைப்புகள் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்லேயும் வந்து வந்து பார்த்திங்கன்னா பெருமாளை வழிபடுறது ஒரு இதாக பண்ணுங்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த ஏகாதசி திதி, அதாவது வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் ஆரம்பித்ததுக்கப்புறமா இங்கே விடாமல் இன்னையோடு விடக்கூடாது. ராப்பத்துன்னு சொல்லக்கூடிய காலங்கள் இன்னையிலேருந்து ஆரம்பிக்கும். பகல் பத்துன்றது முடியுது, இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ராப்பத்து ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளை வழிபட்டுன்னு இருக்கிறதும் இது நல்ல விஷயம் தெரிஞ்ச பெருமாள் பக்தர்கள் தாராளமாக இதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, இந்த பகல் பத்து வழிபாடும் ராப்பத்து வழிபாடும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷம், சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா, பெருமாளை மனசார நினச்சிக்கிறதும், இல்லைங்க எனக்கு மந்திரம்லாம் தெரியாதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓம் நமோ நாராயணாயன்னு சொன்னாலே அவர் ஏற்றுப்பார். நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும் போது இந்த மந்திரம் தெரியணும் அந்த மந்திரம் தெரியணும் அதை அவரெல்லாம் பார்க்குறதில்ல பெருமாள், சரியா? உங்கள்கிட்ட அன்பு, உங்கள்கிட்ட பரிபூர்ணமான அன்பு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நூறு மடங்கு உங்கள் மேலே அன்பு காட்டுவார். அதான் பெருமாள். அப்படிங்கும் பொழுது அதே மாதிரி வாய்ப்புகள் ஏற்பட்டால் பெரிய பெருமாளை போய் பார்த்துட்டு வாங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பெரிய பெருமாள், பெரிய பெருமாள்னால் நம்ம சொல்லக்கூடிய அரங்கநாதரை தான் பெரிய பெருமாள்னு சொல்கிறேன். அரங்கநாதரை நீங்கள் வழிபட வழிபட மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில், சரிங்களா? அதே மாதிரி இந்த முடிஞ்சதுன்னா ராப்பத்துக்குள்ளேயே அந்த அரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வாங்க. சேவிச்சுட்டு வரும்பொழுது நிறைய நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். அதே மாதிரி ஏகாதசி, இந்த ஏகாதசி திதி, இந்த திதி வழிபாடுகள் ரொம்ப சிறந்த வழிபாடுகள், நிறைய வீடியோஸ் போட்டோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏகாதசி வழிபாடுகளில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வழிபாடுகள் செய்கிறீங்களோ, அதே மாதிரி இந்த காலங்களில் வெறும் வழிபாடுகள் மட்டும் இல்லாமல் உங்களை விட எளியவர்கள் இருந்தால் உதவிகள் செய்கிறதும், அதே மாதிரி அந்த நேரத்தில் நீங்கள் யாரை நினச்சி செய்யணும்னா பெருமாளை நினச்சி செய்யணும், சரிங்களா? பெருமாள் செய்ய சொன்னார் நான் செஞ்சேன்னு சொல்லி ஒரு நாலு ஏழைக்கு செய்யுங்க. முடியாதவர்கள் எத்தனையோ எளியவர்கள் வந்து இருக்காங்க. அப்போ உங்களால் முடிஞ்ச உதவி பொருளாதார ரீதியாக பண்ணி வச்சுக்கலாம். மொதல் வா மொதல் இதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம ஏகாதசிலேயே வந்து நீங்கள் ஆட்களை பார்த்து வச்சிடலாம். இவங்களுக்கு அடுத்த ஏகாதசிக்கு போய் உதவி செய்யணும், துணி எடுத்து கொடுக்கணும், இல்லை படிப்புக்கு ஏதாவது உதவி செய்யணும், இது நீங்கள் பண்ணி வைக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ இதுதான் செய்யணும், அப்படி லாவிஷாக செலவு பண்ணணும், அப்படி பண்ணணும் அப்படிலாம் நான் சொல்லலை. பட் அதை ஒரு ஏகாதசி திதியில் சுவாமியை மட்டும் கும்பிடாமல் அந்த சுவாமியை வழிபடுவதன் மூலமாக ஒரு நாலு ஏழை எளிய மக்களுக்கும் நீங்கள் உதவிகள் செய்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா, அப்போ நீங்கள் பெருமாள் தான் சொல்லி பண்ணாருன்னும் போது இன்டைரக்டாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த சனாதன த தர்மத்தை அவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க. அப்போ அவங்க மனதார நினைப்பாங்க, எந்த பெருமாளுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் சொல்லுங்கள், தப்பு இல்லையே. அப்படிங்கும் பொழுது லோகா சமஸ்தா சுக்கினோ பவந்தோ, அதானே சனாதன தர்மம். அப்படிங்கும்போது பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிக்க வைக்கக்கூடிய விஷயங்கள் தான் உயர்வான ஹிந்து தர்மமான சனாதன தர்மம். அப்படிங்கும் பொழுது என்ன அப்படின்னா இதை நீங்கள் சொல்லுங்கள். அப்படி சொல்லும் போது பெருமாள் தாங்க உங்களுக்கு கொடுக்க சொன்னாருங்க, அதனால நான் வந்து உதவி செஞ்சேன், இது இந்த பெருமை எல்லாமே பெருமாளுக்கே போய் சேரும்னு சொல்லுங்கள். அப்போ அவங்களுக்கு உங்களை அறியாமல் நீங்கள் அந்த பக்தியை என்லைட்டன் பண்ணுறீங்க, அவங்களுக்கு அந்த விளக்கொளியை ஏற்றி விடுறீங்க. அப்போ சுவாமியை வழிபடும் பொழுது என்ன ஆகும்? Whatever our mind conceives and believes it will start அச்சீவிங்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? எதை நினைத்து நாம் பயணப்படுகிறோமோ, எதை நினைத்து நாம் செல்கிறோமோ அதுவாக மாறுகிறோம். அதே போல் நீங்கள் சுவாமியை நினச்சிட்டே போகும்போது சுவாமி நம்மளை கெடுக்குமா? அப்போ பெருமாள் நம்மளை கெடுப்பாரா? அப்போ அந்த ஏகாதசி வழிபாடுகளை தொடர்ந்து செய்யுங்க. ஏகாதசி வழிபாடுகளை செய்ய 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 நல்லது நடக்குங்கன்னு அவங்களுக்கு நல்ல வார்த்தையை சொல்லிட்டு வந்தீங்கன்னா அவங்க மூலமாக இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நீங்கள் சொல்வது மூலமாக உங்களுக்கும் அந்த புண்ணியங்கள் கிடைக்கும். அது மூலமாக பெருமாள்கிட்ட அவங்க கிட்டக்க போக போக அவங்க வாழ்க்கையும் வந்து பெருமாள் பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பாருங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தை கிடையாது நண்பர்களே. உங்களுக்கு ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமியோட திருவுருவப்படம் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அன்புக்காக தாராளமாக திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் கொடுக்கும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம். அதோடு சேர்த்து நீங்கள் கேட்கும் போதே கேளுங்க, எங்களுக்கு அந்த த்ரீ ஸ்டிக்கர்ஸும் சேர்த்து வேணும்னு சொல்லி கேளுங்க. அஸ்வத்த நாராயண சுவாமி திருவுருவப்படத்தோடு சேர்த்து கேட்டிங்கன்னா ஒருவேளை நீங்கள் நேராக வரும்போது அதை கேளுங்க. அதில் பார்த்தீங்கன்னா சிவம் காக்கும் சிவம் வெல்லும் ஸ்டிக்கர்ஸ் ஒன்று கொடுப்போம், பெரிய சைஸில் இருக்கும். அந்த ஸ்டிக்கர் வேணும்னாலும் அதையும் வாங்கிக்கோங்க. அதோட சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருகப்பெருமானோட மூல மந்திரமான ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக, அதில் முருகனை நம்மளே கையால் வரைஞ்சி அதை பிரிண்ட் பண்ணி வச்சுருக்கிற ஸ்டிக்கர்ஸ் அது வேணும்னாலும் அதை வாங்கி உங்கள் வீட்டில் ஒட்டுங்க, சுவாமி இடத்துல ஒட்டுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வாழ வைக்கக்கூடிய வாராகி தேவியோட மூல மந்திரமான ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இந்த மகாவாராகியோட மூல மந்திரத்தையும் வாராகியோட திருவுருவப்படத்தை வரைந்து அதை ஸ்டிக்கராக பண்ணி வச்சுருக்கோம். இதையும் சேர்த்து கேட்டு வாங்கிக்கோங்க. இதை உங்களுடைய பூஜை அறையில் வைத்து இந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் ஜபம் செய்யும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்குங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தை கிடையாது. ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமி யார்? ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ராமபிர ராமபிரான் வந்து வனவாசத்துக்கு செல்லும் பொழுது ரொம்ப மனம் வெதும்பி போயிட்டார். ஏன்னா ராமருக்கே கடைசி வரைக்கும் தெரியாத அவர் தான் விஷ்ணுவோட அவதாரம்னு. அவர் ஒரு மனிதனாகத்தானே வாழ்ந்தார். அப்படிங்கும் பொழுது அப்போ இருக்கக்கூடிய காலங்களில் சிவனோட மிகப்பெரிய பக்தர் தான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. அப்போ சிவன்கிட்ட போய் கேட்கும்போது சிவன் சொல்லி வழிபட சொன்னது தான் ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமி. அப்போ இந்த ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமியை நீங்கள் வழிபட வழிபட, இந்த நாராயணரை நீங்கள் வழிபட வழிபட, ஏகாதசி திதிகளில் வழிபடுவதும், அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி திதிகளில் நீங்கள் வழிபட வழிபட அவருடைய மூல மந்திரமான வந்து பார்த்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணம் தேவம் சங்க சக்கர கதாதரம் பக்தானாம் இஷ்டதாதாரம் சர்வமங்கள காரகம், இதெல்லாம் அதுலேயே நான் எழுதியிருப்பேன். சரிங்களா? தமிழில் தான் எழுதியிருப்பேன். அந்த ஃபோட்டோவையும் எடுத்து வச்சுட்டு அந்த மந்திரங்களையும் ஜபம் செய்யுங்க. வாழ்க்கையில் எல்லா வளத்தையும் ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமிக்கு உங்களுக்கு கொடுப்பார். இப்போ இந்த ஏகாதசி வழிபாடுகள் செய்யும் பொழுது அன்பர்களே, நீங்கள் வைணவ வழிபாடு செய்தாலும் சரி, சைவ வழிபாடு செய்தாலும் சரி, கௌமார வழிபாடு செய்தாலும் சரி, முதற் கடவுளான விநாயகப் பெருமானோட வழிபாடை நீங்கள் செஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் காசியிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் நம் குலதெய்வ வழிபாடை செய்தால்தான் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கான பலன்கள் உங்களுக்கு முழுசாக வரும். அதுக்கப்புறம் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய இஷ்ட தெய்வம், நமக்கு பிடிச்ச தெய்வம்லாம் இஷ்ட தெய்வம் கிடையாது. அப்போது சுய ஜாதகத்தில் இந்தந்த தெய்வங்கள் நம்மளை வாழ வைக்கும், ஜெயிக்க வைக்கும்னு சொல்லி கணக்கில் இருக்கும். அதான் அஸ்ட்ராலஜிஸ்ட்டை நீங்கள் போயிருந்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. நம்மக்கிட்ட வரக்கூடிய எல்லாருக்குமே நம்ம சொல்கிறது உண்டு. அப்போ அந்த தெய்வத்தையும் வழிபாடுகள் செய்து ஏகாதசி திதி வழிபாடுகளை செய்யும் பொழுது மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பஞ்சாங்க கேலண்டர், நம்மளோட ஸ்பெஷலைஸ்டு பஞ்சாங்க கேலண்டர், அந்த திதி கரணம், அதே மாதிரி எந்தெந்த நாள் என்னென்ன வழிபாடுகள் பண்ணணும், அடியேனே உட்காந்து பண்ணின அந்த பஞ்சாங்க கேலண்டர், மந்த்லி கேலண்டர் வேணும்னா அதுவும் நம்ம அன்புக்காக தான் தரோம். திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா அது கம்பைண்டாக உங்களுக்கு வேணும், பஞ்சாங்க கேலண்டர் ப்ளஸ் அந்த ஸ்டிக்கர்ஸ் ப்ளஸ் அஸ்வத்த நாராயண சுவாமி இது இதெல்லாம் பேக்கிங்கோடு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பேக்கிங் மற்றும் போஸ்டல் கட்டணங்கள் எளிமையான கட்டணங்கள் கேட்பாங்க. கேட்டிங்கன்னா அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா வீட்டுக்கு உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. அது தேவைப்பட்டாலும் வாங்கி பயனிடலாம். ஒருவேளை சுய ஜாதகத்தை உங்களுக்கு எங்கள்கிட்ட வந்து பார்த்துக்கணும்னா திருச்சியில் அலுவலகம் இருக்குது, சென்னையில் அலுவலகம் இருக்குது. ஃபோன் மூலமாகவும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து நீங்கள் பார்க்கலாம். தேவைப்பட்டால் அதை கலந்துக்கிட்டு நீங்கள் பயன்பெறலாம் நண்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் VijaySethuNarayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.